மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும் நோக்கில்
ஒழுங்கான முறையில் தோணி வேணும். அப்படி இல்லாட்டி ரோட்டு போட்டு பாலம் போட்டு தர வேணும்.
பிரதேச சபைக்கு 2 மாதம் அறிவிச்சேன், இன்னும் ஒரு பதிலும் வரல.
தரம் நடாத்துக்க தோணி புரண்டி ஒரு பொம்பளையும் காப்பாற்றி
எந்த விதமான பாதுகாப்புகளும் அற்ற ஒரு பயணமாகவே இந்த பயணம் தற்போது அமைந்திருக்கின்றது. பாரிய அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்பு படகு பாதை சரியான முறையில் புனரமைக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும் நோக்கில் இன்றைய தினமும் ஒரு பிரதேசத்துக்கு வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக batticaloa மாவட்டத்தின் மண்முனை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கின்ற நெருப்பு தோட்டத்திலிருந்து பன்குடாவெளி செல்லுகின்ற தோணி மூலமான ஒரு படகு பாதை தொடர்பான செய்தியை இன்றைய தினம் வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த பகுதியிலே வருகை தந்திருக்கின்றோம். எவ்வாறான நிலைமைகள் இந்த தோணியிலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது, இந்த தோணியின் மூலமான படகு பாதை தற்போது எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை தொடர்ந்து அவதானிக்கலாம்.
இந்த துறையை ஒழுங்கான முறையில் தோணி வேணும். அப்படி இல்லாட்டி ரோட்டு போட்டு பாலம் போட்டு தர வேணும். ஏனென்றால் எங்களுக்கு பிரயாணம் எல்லாம் கடும் சிக்கலான முறையில் இருக்கிறபடியாக இது அரசாங்கத்துக்கு தெரியும். அரசாங்கம் இதுக்கு முயற்சி எடுத்து இதை ஒழுங்கான முறையில் ஒழுங்கான தோணி வேணும். அப்படி இல்லாட்டி எங்களுக்கு ரோட்டு போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிரதேச சபைக்கு 2 மாதம் அறிவிச்சேன், இன்னும் ஒரு பதிலும் வரல. இப்போ யானை உடச்சி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புனாங்க, இது வரைக்கும் ஒரு பதிலும் வரல இன்னும்.
இந்த படகு பாதையால் எவ்வளோ காலமாக போய் வாரீங்க நீங்கள்?
இந்த படகால நாங்கள் இப்போ நான் பிரிவறிஞ்ச காலத்துக்கு ஒத்த தோணியில் ஓடி மறு டபுள் தோணியில் பிரயாணப்பட்டு என்ன மீன் கிஞ்சி எடுத்து அதால் போகிற நேரத்தில் ஒரு தரம் நடாத்துக்க தோணி புரண்டி ஒரு பொம்பளையும் காப்பாற்றி தோணியும் கட்டிழுத்த கரைக்கு அப்படியான நிலவரத்தில் இருக்கிறபடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு இந்த தோணியையும் பெரியாக்கி தரவணும், அப்படி பாலம் போட்டு தரவணும்.
இந்த படகு பாதையால் எவ்வளோ காலமாக போய் வாரீங்க நீங்கள்?
இந்த ப்ராஜெக்டை கையில் எடுத்துக்கிங்க, அது மூடிடுங்க. அதுக்கு என்ன?
இப்போ துறையில் போகிறாங்களால வெறும் ஏசிடுறாங்க, ஒருவரும் பாறாங்கல்ல துறையால் ஒருவரும் பாறாங்கல்ல சுற்றி போகிறாங்க. ஏன்டா இந்த இதில் பிடிக்கிறதுக்கு பிடிச்சி அதில் நின்று போகிறதுக்கு ஒரு இதுவும் இல்லை, பிடிமானம் இல்லை. அதில் பயப்படுது சனம் பாரத்துக்கு.
ஒரு தோணி மூலமான படகு பாதை ஒன்று நீண்ட வருடங்களாக இந்த பகுதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது இந்த பயணம் செய்கின்ற இந்த படகு தோணி மூலமான படகு பாதையினை அவதானித்து பார்த்தால் எந்த விதமான பாதுகாப்புகளும் அற்ற ஒரு பயணமாகவே இந்த பயணம் தற்போது அமைந்திருக்கின்றது. இதற்காக மண்முனை மேற்கு பிரதேச சபையினரால் குத்தகைக்கு வழங்கப்படுகிறது இந்த படகு பாதை. அதிகளவான நிதிகள் இதற்காக அறவிடப்படுகிறது. ஆனால் இந்த படகுகளை சரியான முறையில் பராமரித்து கொடுக்க வேண்டிய கடமையும் மண்முனை மேற்கு பிரதேச சபையினரிடம் இருக்கின்றது.
580ண்ணே, 580 கட்டுண்ணே.
ஏன்னா இதால் கடும் மக்கள் நாங்கள் அவ்வளோ பேரும் பாதிக்கிறோம்.
இப்போ இந்த சைட்டில் இருக்கிற இதெல்லாம் உடைஞ்சி எவ்வளோ நாள் கூடி இந்த தோணி ஓடிக்கொண்டிருக்கு?
இது இப்போ இந்த பிள்ளையார் வந்து இதை இப்போ ஒரு கிழமை 2 கிழமைக்கு மேலே இருக்கும். இதை உடைச்சி போட்டு இதை வந்து பார்க்குறாங்க இல்லை இந்த அதிகாரிகள். இப்போ நாங்கள் ஒரு சைக்கிள் நாட்கள் நிற்கலாம், பொம்பளை பிள்ளைகள் வந்தோடனே சைக்கிளில் போக தவறு விழுந்தால் போகிறான் பாதாளம். அவையில் கடை பிடிக்க கடைக்காலில் அடிக்காலும் மேலே தோணியில் அடிக்காலும் பிடிக்கலாம். அப்படியா இருக்கிறபடியாக இந்த தோணியை நேர்த்தி நேர்காட்டி கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் பிரதேச சபையில் எத்தனை இப்போ 2 மாதத்துக்கு முதல் அறிவிச்சேன்னு சொல்கிறீங்க, என்ன பதில் சொன்னாங்க அவங்க?
பாரம் பாரம்னு சொல்கிறாங்க, இன்னும் பாராங்க இல்லை, வந்து பார்க்குறாங்க இல்லை. ஒரு தரம் வந்து பார்த்து போனவங்க செஞ்சு தரேன்டி. 2-3 தரம் போய் சொல்லி வரல, திருப்பி சொல்கிறாங்க வர சொல்லி.
உங்களை அங்கே வர சொல்கிறாங்களா?
ஓ ஓ
இப்போ என்ன அவங்க என்ன சொல்லி இப்போ செஞ்சு தாரேன்னு சொல்கிறாங்களா, என்ன சொல்கிறாங்க இப்போ?
2-3 தரம் சொல்லியாச்சு, செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க, இன்னும் வராங்க இல்லை ஒரு வாரம்.
இந்த விடயங்கள் தொடர்பில் அவர்கள் உரிய பகுதிக்கு வருகை தந்து இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்ந்து இதற்குரிய தீர்வுகளை வழங்க வேண்டியதும் மண்முனை மேற்கு பிரதேச சபையினருடைய கடமையாக இருக்கின்றது.
ஈயக்காவலத்தை மேலே கொடுத்தாய் வலை உண்டாடி.
மற்ற மாறி
சின்ன மெத்தனி வலை சரியா இருக்கு.
இந்த காற்று அடிக்குது. இப்படி வாங்க முடியல. தூரம் போல காசை விட்டு வர வாங்கிட்டு போகலாம்.
அந்த
அவ்வளோ ஏரியா.
யானை வீட்டாரு. நீங்கள் அவனை தானே நீங்களாம் என்ன கொண்டு சூர்யா? ஐயா
அரசாங்கத்துக்கு தான் தெரியுமே, நமக்கு தெரியா. ஒரு தரம் வந்து கல்லை போட்டு தோணியெல்லாம் போட்டு கல்லை கொட்டி ஏற்றுனாங்க, மறைச்சினாங்க, உங்களுக்கு ரோட்டு வரும் பாலம் வருமென்ட்டு. அதுக்கு பிறகு அது அந்த இதோடு அது முடிஞ்சு. இந்த இப்போ எலெக்ஷன் வருது, நீ எலெக்ஷன் பிறக்க நீ யார் இது ஆக்கள் வந்து எதெண்டானே செய்து தாராங்கியோ இதை தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வாறான படகு பாதைகள் கவிழ்ந்து அதிகமான உயிரிழப்பு சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்ற சம்பவங்கள் எல்லாம் எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே பதிவாகி இருக்கின்றன. அவ்வாறு ஒரு பாரிய அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்பு இந்த படகு பாதை சரியான முறையில் புனரமைக்கப்பட வேண்டும் என்பதே பல மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. batticaloa மாவட்டத்தில் இருக்கின்ற tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் இருக்கின்றார்கள், 2 பேர் ராஜாங்க அமைச்சர்களாக இருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக அவர்கள் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதும் இந்த பகுதியில் இருக்கின்ற அதே போன்று இந்த வழியாலே போக்குவரத்துகளை மேற்கொள்ளுகின்ற மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. எனவே துரித கதியில் இதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அரசு அதிகாரிகள் அதே போன்று அரசியல்வாதிகளுடைய கடமையாகவும் இருக்கின்றது என்பதை இந்த வேளையிலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.